அல்லாஹ் தாலா இந்த லைலத்துல் கத்ர்ன்ற வார்த்தையை ஒரே ஒரு சூறால தான் சொல்றான். எந்த சூரா? சூரா அல் கத்ர். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்ற அந்த சூறால மட்டும் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தையை யூஸ் பண்றான். அதுவும் அல்லாஹ் தஆலா 3 முறை யூஸ் பண்றான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் ஒரு முறை, வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் இரண்டாவது முறை, லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் மூணாவது முறை. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல ஒட்டுமொத்தமாவே 3 வாட்டி தான் லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தையை அல்லாஹ் யூஸ் பண்றான். இதுல நம்மளுக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, லைலத்துல் கத்ர்ன்ற வார்த்தை இருக்குல்ல, இதுல மொத்தம் 9 எழுத்துக்கள் இருக்கு. என்ன பாப்போமா? லாமு, யா, லாமு, தா. அல் கத்ர்ல அலிஃப், லாமு, காஃப், தால், ரா, மொத்தம் 9 எழுத்துக்கள். லைலத்துல் கத்ர்ன்ற அந்த ஒரு வார்த்தை 9 எழுத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. அல்லாஹ் லைலத்துல் கத்ர்ன்ற வார்த்தை அல்லாஹ் எத்தனை வாட்டி குர்ஆன்ல சொல்றான்? 3 வாட்டி சொல்றான். அப்ப மொத்தம் 27 எழுத்துக்கள். லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தை திருக்குர்ஆனிலே 3 வாட்டி சொல்லப்பட்டுள்ளது. அது ஒட்டுமொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை 27 இருக்கின்றது. அதனால் லைலத்துல் கத்ர் 27 தான் என்பதாக இந்த குர்ஆனினுடைய வார்த்தைகளை ஆய்வு செய்கின்ற உலமாக்கள், முஃபஸிரீன்கள் நம்மளுக்கு விளக்கம் அளிக்கிறாங்க.
நம்மளும் திருமலை அல்ஹம்து சூராவிலிருந்து அலிஃப் லாமிலிருந்து உள்ள ரப்பின்னாஸ் வரைக்கும் தேடி பார்த்துட்டோம். லைலத்துல் கத்ருடைய இரவு 27 தான் இருக்குன்னு ஒரு வசனத்தை கூட காணோம். நம்மள முழு குர்ஆனையும் படிச்சு தானே இருக்கிறோம். முழு குர்ஆனை தமிழாக்கத்திலே படிச்சு முடிச்சிருக்கிறோம். எங்கேயாவது லைலத்துல் கத்ருடைய இரவு அந்த 27 தான் இருக்கு அப்படின்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? எங்க தேடி கிடைக்கல. கேட்டாரு சொல்லுவாங்க, இல்ல இல்ல திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் 27 சொல்லி இருக்கிறான். எங்கப்பா சொல்லியிருக்கிறான்னு சொன்னா இந்த நம்ம சொன்ன இந்த அத்தியாயத்தை தான் எடுத்து போறாங்க. இந்த 3 வசனம் ஃபர்ஸ்ட் நான் வாசி காட்டணும். இன்னா அன்சல்நாகு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அதுராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த 3 வசனத்துல தான் 27 அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறாங்க. எந்த அடிப்படையில் இந்த 3 வசனம் உங்களுக்கு எப்படி 27 வந்துச்சுன்னு கேட்டா, இந்த 3 வசனத்திலையும் 3 தடவை அல்லாஹ் லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர்னு சொல்றானா இல்லையா? ஆமா சொல்றான். ஒரு லைலத்துல் கத்ருடைய எழுத்து என்னங்க? எத்தனை? 9 வருதா? அப்ப 3 லைலத்துல் கத்ருக்கு 3 9 27 அப்படின்னு கணக்கு சொல்றாங்க. வரலாற்றுல இப்படிப்பட்ட கணக்கு பிள்ளையெல்லாம் எங்கிருந்து புடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஒரு லைலத்துல் கத்ருடைய எழுத்து என்னன்னா 9 எழுத்து வருதான். அப்ப 3 இடத்துல தான் லைலத்துல் கத்ருன்னு அல்லாஹ் சொல்றானா. எப்படி? இன்னா அன்சல்நாஹு பி லைலத்துல் கத்ர் வமா அதுராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். 3 இடத்துல அல்லாஹ் சொல்லிட்டானா. அப்ப 3 9 எத்தனை? இப்ப நம்ம மல்லிகை கடையை வச்சு நடத்திட்டு இந்த கணக்கெல்லாம் போடுறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் காலத்திலே இப்படிப்பட்ட கணக்கு முறையெல்லாம் கிடையாது. எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியல. இப்ப இப்படி கணக்கு பண்ணி அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லிட்டானா 27 தான் இருக்கு. சரி, இதே அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியல. இது உண்மையிலேயே இப்படி ஒரு கணக்கு போடுவதாக இருந்தால் இவங்கள நீங்களா ஒரு கணக்கு உருவாக்கி வச்சு, யூதர்கள் உருவாக்கி வச்ச அந்த அப்ஜத்து கணக்கை தூக்கி பிடிச்சுக்கிட்டு இது ஒவ்வொரு இடத்துக்கு இந்த இடத்துக்கு இந்த நம்பர், இந்த இடத்துக்கு இந்த நம்பர்னு போட்டுக்கொண்டு அதுல நீங்க வணக்க வழிபாடுங்கிற பேர்ல 27க்கு இதை ஒரு ஆதாரமா காட்டினா இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரே இப்படி சொன்னாங்களே, நீங்க இந்த மாதிரி கணக்கு பண்ணுங்க, இந்த மாதிரி கூட்டி கழிச்சு பெருக்கி எடுத்து இந்த மாதிரி நீங்க போட்டுக்கொள்ளுங்க, அதுல வரக்கூடிய நம்பருக்கு நீங்க விழாவை கொண்டாடுங்கன்னு சொன்னாங்களா ரசூல்லா?